மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி மார்வாடி ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில,
எங்க ஈவே ராமசாமி மண்ணுல. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர,
உன் காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல,
காவி பொய்கள அயோத்தியை ஏற்கல.
உன் மோடி வித்த செல்லாது, இது எங்க பெரியாரின் மண்ணுல, பெரியாரின் மண்ணுல. சைவ சாமி முருகன் உருட்டுற,
சைவசாமி முருகன் உருட்டுற,
அந்த முப்பாட்டம் குடிச்சது வெள்ளாட்டு ரத்தத்தை, வெள்ளாட்டு ரத்தத்தை. எங்கும் படை திரளுது,
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
கீழடி தமிழர் தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி.
கீழடி தமிழ தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி. கீழடி தமிழ தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி.
கீழடி ஆரியர்கள் தான் பூர்வ குடியாம், அதற்கு ஆதாரம் சரஸ்வதி நதியாம். எங்கடா ஓடுது சரஸ்வதி நதி? எவிடன்ஸ காட்டி அப்புறம் குதி, கண் எதிர்பாரட வைகை நதி, தொல்லியல் சாட்சியாய் கீழடி. ஆய்வறிக்கையை ஒன்றியம் மறைக்குது, ஆய்வறிஞரையே இடம் மாத்துது, தோண்டிய குழிகளை மூட பாக்குது, தொன்மையை மறைக்க ஆய்வை நிறுத்தது. அரணாய் நிற்பது திராவிட அரசு, அருங்காட்சி அமைத்தது திராவிட அரசு. நின்று போன ஆய்வை தொடங்கி, நின்று போன ஆய்வை தொடங்கி முன்னே நகர்த்தது திராவிட அரசு. இதை மோடி அல்ல என்ற கொம்பன் தடுத்தாலும் தமிழகமே மோதிடு மோதிடு. கீழடி தமிழர் தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி.
கீழடி தமிழ தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி. கீழடி தமிழ தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி.
கீழடி மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி, அது கீழடி.
தமிழ் மொழி அது கீழடி.
முதல் மனிதன் ஹோமோ சேப்பியன் தமிழன் தான், அது கீழடி.
தமிழன் தான் அது கீழடி.
கல்வெட்டுகள் லட்சம் கொண்டது தமிழ் மொழி எங்க கீழடி.
தமிழ் மொழி எங்கள் கீழடி.
இது வரலாற்று புத்தகமல்ல, வாழ்வின் அடையாளம் கீழடி.
வாழ்வின் அடையாளம் கீழடி.
நகர நாகரிகம் உதயமானது தமிழ் மண் எங்க கீழடி.
தமிழ் மண் எங்கள் கீழடி.
வரலாறு என்பதினி வடக்கல்ல, வைகை நதிதான் அது கீழடி கீழடி
கீழடி தமிழர் தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி. கீழடி தமிழர் தாய்மடி பாலூட்டி வளர்த்தது வைகை நதி. பாலூட்டி வளர்த்தது வைகை நதி.
கீழடி தமிழர் தாய்மடி, அதன் நாடியை அடங்க விடாமல் பாதுகாக்க வேண்டியது அதில் பாலூட்டி வளர்ந்த தமிழர் நமது கடமை அது. அருமை தோழர்களே, இன்னும் ஒரு சில பாடலோடு நிறைவு செய்து கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் அது முக்கியமான நிகழ்ச்சி நிரல் என்பதால மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள், நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசும் பொழுது ஒன்றை நினைவுபடுத்துவார். அது கலைஞர் சொல்வாராம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் கட்சிக்காரர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள், ஆனால் என்னுடைய மகள் கனிமொழிதான், அவர் ஒரு பெரியாரிஸ்ட் என்று சொல்வாராம். நிச்சயமாக மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் பெரியாரிஸ்ட் என்பதால் தான் நான் அவருடைய ஒவ்வொரு கூட்டத்தில் பங்கேற்கும் பொழுதும் அவர் பெரியாருடைய கருத்துக்களை ஆழமாக பேசுவார். அவர் பெரியாரை பேசுவார். தமிழகர் முதல்வரை பொறுத்தவரை அவர் பெரியாரை செயல் வடிவம் கொடுத்து நடைமுறைப்படுத்துவார். அதுதான் தமிழ்நாடு அது. ஆனால் பெரியாரை இப்பொழுது தூற்றுவதற்காக சில ஐந்தாம் படைகள் உருவாக்கப்பட்டிருக்குது, அது உங்களுக்கு தெரியும். பெரியார் என்ன செய்தார் தோழர்களே? இந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்குது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ள யார் வேணாலும் வரலாம் போகலாம், எதிரிகள் கூட வரலாம் போகலாம். ஆனால் தமிழகத்தை சுற்றி ஒரு கோட்டை கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கோட்டைக்குள் எதிரிகள் நுழைய முடியாது. கீழடிக்கு எதிரிகள் மட்டுமல்ல, வரலாற்று எதிரிகளும் நுழைய முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு கோட்டை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டைக்கு ஒரு பெயர் உண்டு, அதுதான் தந்தை பெரியார் என்கிற அந்த கோட்டை. அது அந்த கோட்டை சிதிலம் அடைந்து விடாமல் பாதுகாக்கின்ற பணியை தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் செய்து வருகின்றார். பெரியார் என்பவர் தான் இப்படி ஒரு ஒரு கூட்டத்தை, சமூக அக்கறை உள்ள இந்த தோழர்களை நமக்கு கூட்டி தந்திருக்கின்றார். இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. இந்த பாடலை கேளுங்க.
இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த காவிக்கெங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
உன் மனு தர்ம மதில் சுவரை தடியால் உடைத்ததாரே?
தடியால் உடைத்ததாரு?
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைய வேறு.
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைய வேறு.
வெண்தாடி கிழவன் இல்லை என்றால் நாடே வெண்ணிறாடையோடு வெண்ணிறாடையோடு இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு, எங்கள் தமிழ்நாடு.
பெரியாரின் வீடு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாரு,
கலங்கா பெரியாரு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாரு,
கலங்கா பெரியாரு.
நெஞ்சில் தைத்த முல்லை நினைத்து கலங்கி போனாரு,
கலங்கி போனாரு.
மூத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரு,
முத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரு.
சூத்திர பட்டம் போகல என வருந்தி பிரிந்தது உசுறு, வருந்தி பிரிந்தது உசுறு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு, எங்கள் தமிழ்நாடு.
பெரியாரின் வீடு.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீசாதே சேரு,
வீசாதே சேரு.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீசாதே சேரு,
வீசாதே சேரு.
எம் திராவிடத்தின் வலிமை என்ன முன்னோரை கேளு, எம் திராவிடத்தின் வலிமை என்ன முன்னோரை கேளு,
முன்னோரை கேளு. முன்னோரை கேளு.
மாறாப்பு சேலையணிய நடந்தது பெரும்போரு,
மாறாப்பு சேலை அணிய நடந்தது பெரும் போரு.
திராவிட மரபு ஒன்று இல்லை என்றால் சுயமரியாதை ஏது, சுயமரியாதை ஏது? இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு, எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த காவிக்கு இங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு, எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
நாமெல்லாம் திராவிட இருப்பை சேர்ந்தவர்கள், பிலாங்ஸ் டு டிராவிடியன் ஸ்டாக். தமிழக முதல்வர் தன்னுடைய ட்விட்டர்ல அப்படியாகத்தான் அந்த சொற்றொடர் அந்த சொற்றொடரை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறாரு. இப்ப திராவிடம் என்பது இனமா, திராவிடம் என்பது மொழியா, திராவிடம் என்பது நிலப்பரப்பா? இந்த விவாதத்துக்குள்ள நாங்க வர தயாரா இல்லை. ஆனால் திராவிடம் என்பது ஒரு ஆயுதம், எங்கள் கையில் நாங்கள் பிடித்திருக்கின்ற ஆயுதம், நூறாண்டு கால ஆயுதம் அது. அது ஆரியத்துக்கு எதிராக நாங்கள் நடத்திய போராட்ட ஆயுதம் திராவிடம் அது. அந்த ஆரியம் தான் இன்னைக்கு இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தடையாக உள்ளது. அதற்கு சங்கின்னு சொல்லலாம், ஒன்றியம்னு சொல்லலாம், காவின்னு சொல்லலாம், சனாதனம் சொல்லலாம். அதற்கு எதிராக திராவிடர்களாக நாம ஒன்றிணைந்திருக்கின்றோம். திராவிடம் என்ன செய்தது? அது எந்த பூச்சையும் எந்த பேயையும் கருத்தையும் கருப்பையும் அண்ட விடாம தடுத்துக்கிட்டு இருக்குது. இந்தி திணிப்பை எதிர்த்து இந்தியாவுக்கே முன்மாதிரியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பது தமிழ்நாடு, தமிழக முதல்வர். அதனால தான் இப்பொழுது இருமொழி கொள்கையை மகாராஷ்டிரா அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அங்க கடும் எதிர்ப்பின் காரணமாக அவர்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறார்கள். உத்தவ் தாக்கரே அவர்கள், மரியாதைக்குரிய உத்தவ் தாக்கரே அவர்கள், அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுல நாம் இந்தி திணிப்பை எப்படி எதிர்த்து முறியடிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. முதல்வர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே தமிழகத்தில் பிறந்ததற்கு நாம் பெருமைப்படுகிறோம். தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
ஆரியம் போல உலக வழக்கொழிந்து,
ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
ஆரியம் போல உலக வழக்கொழிந்து,
ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
இது சமஸ்கிருதத்தின் அக்ரகாரமல உலக தமிழுக்கே தாய் வீடு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி பிறந்த தமிழ்நாடு.
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தந்தை பெரியார் சங்கரலிங்கனார் தொடங்கிய போரின் வெற்றி இது.
தொடங்கிய போரின் வெற்றி இது.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
அந்த சமரே நெடிய வரலாறு, சமரே நெடிய வரலாறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தாளமுத்து நடராசன் ஈகையில் ஒதுங்கிய இந்து திணிப்பு.
ஈகையில் ஒதுங்கிய இந்தி திணிப்பு.
தாளமுத்து நடராசன் ஈகையில் ஒதுங்கிய இந்து திணிப்பு.
ஈகையில் ஒதுங்கிய இந்தி திணிப்பு.
மறைமலர் பாவாணர் பாவலரேறு தொடங்கிய போரில் மொழி மீட்பு. தொடங்கிய போரில்
மொழி மீட்பு.
போர்க்களங்கள் மாறிடலாம், போர்க்களங்கள் மாறிடலாம், போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு, போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பு, மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
தமிழ்நாடு எங்க பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு.
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
தமிழ் தாய் வெறுப்பிலும் திராவிட வெறுப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு சிவப்பு. ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு சிவப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஆனா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டு மாநாடு நடத்த போறாங்க. நான் ரொம்ப மைல்டாக தான் பேச போறேன். ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் விடுறாங்க முருகனுக்கு மாநாடு. யாருங்க முருகனுக்கு மாநாடு கேட்டது? நாங்கள் கேட்டது நாங்கள் தமிழர்கள் என்பதை உறுதி செய்து கொள்வதற்கு. எங்கள் பண்பாடு தான் உயர்ந்தது, எங்கள் மொழிதான் உயர்ந்தது, தொன்மையானது என்பதை உறுதி செய்து கொள்வதற்கு எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஆயுதம் கீழடி. அந்த கீழடி அறிக்கையை அவர்கள் தடுக்கிறார்கள். அறிக்கையை ஆய்வு செய்த அவரோட அறிக்கையை அவங்க நீங்க மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க இந்த மாநாடு நடத்துறதுக்கு கீழடிக்காக, கீழடி அறிக்கையை வெளியிடுவதற்காக ஒரு மாநாடு நடத்துங்க, நாங்க உங்க கூட நிக்கிறோம். இப்ப முருகனுக்கு என்ன வந்துச்சு? இப்போ முருகனை காப்போம்னு. எப்ப கடவுளை அவர் காப்பாத்துவார், காப்பாத்திக்குவார். முருகனை காப்பாத்துற வேலை உனக்கு தேவையில்ல, முருகன் நம்மளையும் சேர்த்து காப்பாத்துவார். இப்ப ஆக்சுவலா முருகனை நாம காப்பாற்ற வேண்டியிருக்கு. யாருக்கிட்ட இருந்தனா, முருகன் ஒரு ஆன்மீக குறியீடு. அந்த முருகனை அரசியல் குறியீடாக மாற்றி தமிழகத்துல அமர துடிக்கிற சங்கிகளிடமிருந்து முருகனை காப்பாற்ற வேண்டிய வேலையும் நம்ம கருப்பு சட்டை அணிந்த திராவிட கொள்கையை ஏந்தி கொண்டிருக்க நம்மளோட வேலையாகவும் இருக்குது. மதுரை மத நல்லிணக்க பூமி. அது கள்ளழகர் ஆத்துல இறங்குனாக்கா வெடி வெடித்து வரவேற்கக்கூடியது இஸ்லாமியர்கள் தான். அதே போல வண்டி கட்டி பழனிக்கு போனாக்கா அதுல மொத வண்டி சிக்கந்தர் பாயோட வண்டி. அதுதான் மதுரை மத நல்லிணக்கத்தின் பூமியை நீ அயோத்தி போல மாத்திராத, நாங்க அனுமதிக்க முடியாது. மலைகள் சூழ்ந்திருக்கும் மண்ணெங்கள் மாமதுரை.
ஆனைமலை அருவிமலை அரிட்டாபட்டி சமணர் மலை நாகமலை திருப்பிணையல் மலை நாடறிந்த திருப்பரங்குன்றமலை முருகனோடு சிக்கந்தரும் முருக முற்றும் துறந்த சுமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் எங்கள் குன்றமலை ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுற சதிவல அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதி இல்லா பூமியை ஆக்க போற மதுரையே. ஆனால் மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி மார்வாடி ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில.
எங்க ஈவே ராமசாமி மண்ணுல எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
கருப்பு நீலம் சிவப்பு திரளுது, சிவப்பு திரளுது.
கருப்பு நீலம்
காவி தடுக்க வந்த பெரியார் தடியால் போலந்திடு.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல.
காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல.
மோடி வித்த செல்லாது, இது எங்க பெரியாரின் மண்ணுல, பெரியாரின் மண்ணுல.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை ஃபேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு குடலு.
மட்டன் சுக்கா சிலுப்பு குடலு.
எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கவிச்சி வாடகை கூடாது என்கிற,
கவுச்சி வாடைய கூடாது என்கிற.
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
மாட்டு மூத்திரத்தை வாய வச்சு உறிஞ்சிற, சப்பாத்தி சப்ஜின்னு சாணிய முழுங்குற.
சப்பாத்தி சப்ஜின்னு சாணிய முழுங்குற.
சைவ சாமி முருகன்னு, சைவ சாமி முருகன்னு உருட்டுற.
சைவ சாமி முருகன்னு உருட்டுற.
அந்த முப்பாட்டம் குடிச்சது வெள்ளாட்டு ரத்தத்தை, வெள்ளாட்டு ரத்தத்தை.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதான் முருகனுக்கு.
மயக்கம் வருதா முருகனுக்கு.
என தர்காவில் வெட்டுறது இந்து மக்கள் ஆடுடா, தந்தூரியில் இந்துக்கள் தான் சரிபாதி பேருடா.
தந்தூரியில் இந்துக்கள் சரிபாதி பேருடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு வயலுடா.
மேய பாக்குது பிஜேபி ஆடுடா.
மேய பாக்குது பிஜேபி ஆடுடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிருடா.
மேய பாக்குது காவி ஆடுடா.
மேய பாக்குது காவி ஆடுடா.
உன் காவி திட்டம் பலிக்காது, இது கருஞ்சட்டை காடுடா, கருஞ்சட்டை காடுடா.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் தர்காவை இடிச்சு தூக்கு வேணா, ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீக்கணும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீர்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு பார்க்கணும்.
எத்தனை கோயிலு கணக்கு பார்க்கணும்.
பத்தாயிரம் சமணர கழுகுல எத்தனை
பத்தாயிரம் சமணர கழுகுல எத்தனை
கொலைக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்.
கொலைக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்.
மதுரா காசி மசூதிய தோண்டுனா கைபர் கணவாயில் இருந்துதான் கணக்கைய தொடங்கணும்.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.